வணக்கம். துக்ளக் வாசகர்களின் SANGANATHAM 360 degree அலசல் என்ற தலைப்பில் இந்த நிகழ்ச்சி நாள்தோறும் நடத்தப்படுகிறது. நாள்தோறும் நாம் செய்தி ஊடகங்கள், தமிழ் செய்தி ஊடகங்களில் விவாதங்கள் என்ற பெயர்களில் நடத்தப்படும் விவாதங்களில் பொய்களை உரைப்பதற்கும் உண்மைகளை மறைப்பதற்கும் திரித்து பேசுவதற்குமே பயன்படுத்தப்படுகின்றன. தேசிய கருத்துடையவர்களுக்கு வாய்ப்பு மறுக்கப்படுகிறது, குறுக்கீடுகள் அதிகமாக இருக்கின்றன. அப்படி தேசிய கருத்துக்கள், மறைக்கப்பட்ட தேசிய கருத்துக்களை வெளிக்கொணரவும் உண்மை நிலையை உரைக்கவும் சொல்ல மறக்கப்பட்ட மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளியே கொண்டு வரவுமே இந்த நிகழ்ச்சி. வணக்கம். இன்று என்னுடன் உரையாடுபவர் டாக்டர் நாராயணன் பரமேஸ்வரன்.
வணக்கம் சார்.
வணக்கம் டாக்டர். வணக்கம். நாம நேற்றுக்கும் இன்னைக்கும் பார்த்த தலைப்புகள், தேர்தல் ஆணையத்தின் செயல்பாடு கேள்விக்குள்ளாவது ஏன், பிரதமர் பதவியை ஏலம் விடுகிறது மோடி அரசு, பாஜக, எதிர்கட்சிகளை தாக்கிய மோடி அச்சமா அரசியலா, இரண்டாம் கட்ட தேர்தல் நிறைவு, பாஜகவின் வெற்றி கை நழுவி விட்டதை மோடி பேச்சு உணர்த்துகிறது. இப்படியெல்லாம் தலைப்புகள் இருந்தது. ஆனா இதுல வந்து மூன்று முக்கியமான விஷயங்கள் பேசப்பட்டன. தேர்தல் ஆணையத்தின் செயல்பாடுகளில் நம்பிக்கையின்மை கேள்விக்குறியாகிறது. இரண்டாவது வாக்கு இயந்திரத்தை பற்றிய குறைகள். மூணாவது ஜாதி வாரி கணக்கெடுப்பு. நீங்க இந்த தேர்தல் ஆணையத்தின் செயல்பாடுகளை பத்தி இவங்க குறை சொல்றாங்களே, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க டாக்டர்?
தேர்தல்
டாக்டர் கேட்டுக்கிட்டு
ஆணையத்தின் செயல்பாடுகளை பத்தி குறை சொல்வதற்கு ஒன்றுமே இல்லை. 23 நாடுகள் நம்ம நாட்டில் நடக்கிற தேர்தல் பத்தி பார்க்கறதுக்காக வந்து அது பெருமைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். 145 கோடி மக்கள் இருக்கின்ற ஒரு நாட்டில் 98 கோடி மக்கள் வாக்கு செலுத்துகின்ற ஒரு நாட்டில் மிகச்சிறப்பான இந்த தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. இது இப்ப மட்டும் இல்லை, இது 1952 இருந்து மிகச்சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. இதனால இந்த இதுல வந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டுனாக்கா, இது ஒரு கட்சிக்கு மட்டுமான ஜெயிப்பு வெற்றி அப்படியெல்லாம் இல்லை, பலவிதமான கட்சிகள் ஜெயிச்சுதான் இருந்திருக்கிறது. இங்கு மிக சுதந்திரமாக இந்த தேர்தல் நடத்தப்படுகிறதுங்கிறதா உண்மையான ஒரு விஷயம். அதனால தேர்தல் ஆணையத்தின் செயல்பாடுகளை பற்றி குறை சொல்வது என்பது தோற்று போவோம் அப்படிங்கிற ஒரு அச்சத்துல சொல்வதாகவோ இல்லை ஒரு பீதியை மக்கள் மனதிலே கிளப்பி விட்டு ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்த வேண்டும், அப்ப ஒரு வெற்றி ஒருத்தர் பெறுவதை அது ஒரு சந்தேக கண்ணோடு பார்க்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்துவதை தவிர தேர்தல் ஆணையத்தின் செயல்பாடுகளை பற்றி நம்ம எதுவுமே குறை சொல்ல முடியாது. இவ்வளவு நாடுகள் அது மாதிரி நடந்தது இல்லை, மிகச் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்ததா இந்த வாக்கு இயந்திரத்தை பற்றிய குறைகள், அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
வாக்கு இயந்திரத்தை பற்றிய குறைகளை சொல்றது தோற்றவர்களுடைய வாடிக்கையாகி போச்சு. ஜெயிக்கும் போறவனும் நம்பிக்கை இல்லாதவர்கள் செயல் என்ற வாக்காயிடுது. 1980ல இந்திரா காந்தி அம்மா காலத்துல இதை இதை பற்றிய பேச்சு எழுந்தது. SL ஷக்தர்ங்கிறவர் சீஃப் எலெக்ஷன் கமிஷனராக இருந்தவர். அவர் இதை அறிமுகப்படுத்துறதுக்கான புரோட்டோடைப் இதெல்லாம் கொடுத்தாரு. அது வந்து பாரத் எலக்ட்ரானிக்ஸ் பண்ணிட்டு இதை வந்து சுஜாதா விரிவா எழுதியிருக்காரு. தமிழ் எழுத்தாளர் சுஜாதா அந்த குழுவில் முதல் முதல் அறிமுகப்படுத்தும் போது பரூருங்கிற கான்ஸ்டுவன்சியில இப்படி படிப்படியா அறிமுகப்படுத்தி ஒரே சமயத்துல வாக்கு இயந்திரமும் இருக்கும், இந்த பேரலல் டெஸ்டிங் வாங்க அதுவும் நடந்தது. எல்லாம் போக கடைசியில 2004 நாடு தழுவிய அளவுல அறிமுகப்படுத்தப்பட்டது. இப்ப இத இது வந்து நிலைத்து நின்று விட்டது. இப்ப பல சமயத்துல குறைகள் சொன்னாக்க கூட 2014, 19 எல்லாம் வாக்கு இயந்திரங்களை உங்களால ஹேக் பண்றதுக்குங்கிற வழியே கிடையாது. இது வெளியில நெட்வொர்க்கோட கனெக்ட் ஆகாதது. இது ஒரு விதமான கால்குலேட்டர், சொபிஸ்டிகேட்டட் கால்குலேட்டர், அவ்வளவுதான். இதுக்கு மேல இதுல வேலை இல்லை அப்படின்னு சொல்லி பாடினாங்க. கடைசியா இப்ப வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னால அசோசியேஷன் ஃபார் டெமோக்ராட்டிக் ரைட்ஸ்னு ஒரு இடதுசாரி அமைப்பு, இடதுசாரி அமைப்புக்கு எந்த அளவுக்கு ஜனநாயகத்தின் மேல நம்பிக்கை இருக்குங்கிறது ஊரறிஞ்ச ரகசியம். இவங்க 6 விதமான சந்தேகங்களை எழுப்பினாங்க. விவிபேட்டை எண்ணணும், அந்த ஓட்ட ஒப்புகை சீட்டை எண்ணணும் அப்படின்னாங்க. இன்றைக்கு வந்து அத்தனையும் தூக்கி போட்டாங்க. 30 வருஷம் பின்னால நாட்டை கொண்டு போகாதீங்க, இது வந்து நடக்க முடியாத காரியம், முன்ன மாதிரி ரிக்கிங் அதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால இது வந்து தேவையில்லாத அச்சம். supreme court வந்து எப்படி எலக்டோரல் பாண்டு போது சொன்னதை அப்படியே வேத வாக்கா ஒத்துக்கிட்டாங்க. அதை வச்சுட்டு ஆறுனாங்க. இன்னைக்கு அவங்களுக்கு சாதகமா தீர்ப்பு வருது என்ன ஒண்ணு, இது சுப்ரீம் கோர்ட்டுக்கு மேல எங்க போவாங்க? ஒருவேளை இதுக்கு போவாங்களோ, இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ்க்கு போவாங்களான்னு தெரியும்.
இல்ல சார், இது இதை விட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, 39 சீட்டு திமுக ஜெயிச்சுது. இதே இவிஎம் வச்சுன்னு தான் ஜெயிச்சுது.
ஆமா
தெலுங்கானால எதிர்பாராத விதமா காங்கிரஸ் ஜெயிச்சுது. இப்போ அசம்பிளி எலெக்ஷன்ஸ்ல
ஆமா. அடுத்த கேள்வி.
மத்திய பிரதேசத்திலையும் ராஜஸ்தான்லயும் காங்கிரஸ் ஜெயிச்சுது. அப்பெல்லாம் வந்து இவிஎம் நல்லா இருந்தது. இப்போ பிஜேபி எங்கேயாவது ஜெயிச்சிருமோ அப்படிங்கும்போது இது இவிஎம் சரியா இல்லை அப்படிங்கிறது வந்து ஒரு சரியான வாதமே கிடையாது. supreme court சொல்லிட்டு இதுக்கு மேல பேச்சே கிடையாது.
ஜாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டும் அப்படின்னு காங்கிரஸ் உள்ளிட்ட சில எதிர்கட்சிகள் கேட்கின்றன. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இது நம்ம நாட்டினுடைய ஒரு தலைவிதி அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா முதல் முதல்ல இந்த இடஒதுக்கீடுன்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்களா, இடஒதுக்கீடு கொண்டு வந்தபோது எஸ்சி எஸ்டிக்கு மட்டும் கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து இது ஓபிசிக்கு இடஒதுக்கீடுன்னு வந்தது. ஸோ இடஒதுக்கீடு அப்படின்னு ஒரு வரும்போது என்ன ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டுன்னா, நம்ம எல்லாருமே ஜாதிவாரி கணக்கு எடுத்து ஆளுக்கு ஆளுக்கு வேண்டிய அளவு எத்தனை பேர் இருக்கானோ அந்த ரெப்ரசன்டேஷன் படி நம்மளுக்கு சீட்டு கிடைக்கணும். அது வந்து வேலையா இருக்கட்டும், படிப்பா இருக்கட்டும், ப்ரமோஷனா இருக்கட்டும், எதா இருந்தாலும் அந்த பேசிஸ்ல தான் நடக்கணும் அப்படிங்கிறதால பல பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் இதை கணக்க சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா இதுல வந்து நீங்க காங்கிரஸ் இதை இப்ப சொல்றது ரொம்ப வேடிக்கையான ஒரு விஷயம். ஏன்னாக்கா நாங்க இது மாதிரி ஜாதிவாரி கணக்கெடுப்பு செய்வோம் அப்படின்னு சொல்லியே காங்கிரஸ் வந்து ஒரு 4-5 எலெக்ஷன் தோத்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் 2011 காங்கிரஸ் வந்து என்ன பண்ணிச்சு, நாங்க இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு 2011. ஆனா 2011 ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கும்போது ப. சிதம்பரமும் இன்னொரு ஒரு மினிஸ்டருமா சேர்ந்து இது மாதிரி ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறதுங்கிறது நம்மளுக்கு தொல்லையை தான் கொடுக்கும். அதனால வந்து எஸ்சி எஸ்டிக்கு மட்டும் நம்ம கணக்கெடுப்பு பண்றதோட நிறுத்திக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால என்னாச்சு, அந்த 2011 வந்தது கூட ஜாதிவாரி கணக்கெடுப்பு கிடையாது, எஸ்சி எஸ்டிக்கு மட்டுமே ஒரு இருக்கிற ஒரு அவங்களோட எக்கனாமிக் ஸ்டேட்டஸ் எல்லாம் இருக்கிறதுக்கான ஒரு கணக்கெடுப்பா தான் முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறத பாக்குறோம். இப்போ அதுக்கப்புறம் பாருங்க, இப்போ பீகார்ல ஒரு சர்வே பண்ணினாங்க, ஜாதிவாரி சர்வே, எக்கனாமிக் சர்வே எல்லாம் பண்ணாங்க. 6 மாசத்துக்கு மேல ஆச்சு. பேசினதோட சரி, அதுக்கு மேல என்ன ஆக்ஷன் இருந்தது அப்படின்னா ஒண்ணும் இல்லை. அதே மாதிரி சித்தராமையா கர்நாடகால பண்ணியிருக்காரு, அதை பத்தி அவர் வெளியிலேயே பேசல. அவரு போன டேர்ம்லயே அதை பண்ணிட்டாரு, ஆனா அதை பத்தி வெளியிலேயே பேசல. அதே மாதிரி தமிழ்நாட்டிலேயே பாருங்களேன், ஜாதிவாரி கணக்கெடுப்பு வேணும் வேணும் அப்படின்னு வாங்க. ஆனா அவங்க தமிழ்நாட்டுல ஒரு இதே மாதிரி ஒரு சர்வே ஒண்ணு எடுத்து கொடுங்க. இவர் வந்து வன்னிய தலைவர் ராமதாஸ் கேட்கிறார், சார் 10.5% எனக்கு அதிமுக ரிசர்வேஷன் கொடுத்தது, அந்த ரிசர்வேஷன் வந்து என்ன பேசிஸ்ல உங்களுக்கு கொடுக்கப்பட்டது, அது இல்லாத போது அந்த நாங்க இது செல்லாது அப்படின்னு supreme court சொல்லிடுத்து. அதனால நீங்க ஒரு ஜாதிவாரி சர்வே ஒண்ணு எடுத்து கொடுங்க, 10.5% கொடுங்க, அதை வச்சுட்டு நம்ம திருப்பி நாங்க அந்த ரிசர்வேஷனை வாங்கிக்குவோம் அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் மௌனம் காத்தது திமுக. அதனால ஜாதிவாரி கணக்கெடுப்புன்னு இவங்க பேசிட்டே இருப்பாங்களே வழிய ஒரு நாளும் இவங்க ஜாதி வாரி கணக்கெடுப்பு பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சனமான உண்மையா நான் பாக்குறேன்.
இந்த இடத்துல ஒரு சின்ன விஷயம் குறுக்கிட, அடுத்த இது பகுதிக்கு போறதுக்கு முன்னாடி நேயர்கள் அனைவருக்கும் ஒரு விண்ணப்பம். எங்களுடைய கருத்துக்களை கேட்டு உங்களுடைய எண்ணங்களை பதிவிட வேண்டுகிறோம். உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுடன் பகிருங்கள். உங்கள் கருத்துக்கள் எங்கள் முயற்சிக்கு ஊக்கமளிக்கும். மேலும் மேலும் இந்த நிகழ்ச்சியை மெருகேற்ற உதவும். வணக்கம் டாக்டர் மீரும், மறுபடியும் சொல்லுங்க.
ஆமா, அதனால இப்போ இந்த தேர்தல் கமிஷனரை பத்தி கூட இவங்களுக்கு தேர்தல் கமிஷனோட இது இல்லை, இவங்களுக்கு தேர்தல் கமிஷனர் யாரை வச்சுட்டாங்க அப்படிங்கிறது இவங்களுக்கு பிரச்சனை இருக்கிறதுனாலதான் இவங்க தேர்தல் கமிஷன் செயல்பாடுகள் சரியாக இல்லை அப்படின்னு. இவங்க காலத்துல எல்லாம் காங்கிரஸ் ஆட்சி செய்யும் போது தேர்தல் கமிஷனர் நியமனம் பண்ணுவது அப்படிங்கிறது கூட இவங்க வேற யாருமே நியமனம் பண்ணல, கவர்மெண்டே தான் நியமனம் பண்ணியது. அதுக்கப்புறம் தான் வந்து ஒரு இதுல வந்து தேர்தல் கமிஷனர் நியமனம் பண்றது யார் பண்ணணும் அப்படின்னு வரும்போது சுப்ரீம் கோர்ட்டு ஒரு ஜட்ஜு இருப்பாங்க, 3 பேர்ல ஒரு ஜட்ஜு, அப்புறம் பிரைம் மினிஸ்டர், அப்புறம் அப்போ லீடர் ஆஃப் அப்போசிஷன் பார்ட்டி. அது புதுசா ஒரு இது லா பாஸ் பண்ற வரைக்கும் அது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. புதுசா லா பாஸ் பண்ணியாச்சு. அந்த லா பாஸ் பண்ணல சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி இல்லை. அதுல வந்து ஒரு leader of opposition, prime minister and one more minister, cabinet minister அப்படின்னு வந்தாச்சு. அந்த சட்டத்தின்படிதான் இப்ப இருக்கிற நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதுலதான் இவங்களுக்கு வருத்தம்.
அடுத்தது
அடுத்தது, சீனாவிடம் நாட்டின் பகுதியை விட்டு விட்டீர்களே அப்படிங்கிறாங்க.
ஐயா 2000 கிலோமீட்டர் ஏதோ விட்டுட்டோம்னு சொல்றீங்க. 65,000 ஸ்கொயர் கிலோமீட்டரை விட்டது அருணாச்சல பிரதேஸ்வரர்களும் அவங்க உள்ள வந்தது. அதெல்லாம் நேரு காலத்துல. பாவம் நேரு மீது மறுபடியும் திமுக தன்னுடைய பழைய கோபத்தை காட்டுறது, அவ்வளவுதான் சொல்லணும். அப்புறம் அடுத்த கேள்வி, சுருக்கமான பதில். தேர்தல் ஏன் 7 கட்டமாக நடத்தப்படுகிறது?
இல்லை, எல்லா அப்போசிஷன் பார்ட்டிஸும் ஒரு வருத்தம் தெரிவித்தாங்க.
ஆமா,
இந்த 7 கட்டமா நடத்துறதே வந்து பிரைம் மினிஸ்டர் மோடி ஒவ்வொரு ஊருக்கா போய் அவர் பிரச்சாரம் பண்ணி எங்களையும் ஜெயிக்கிறதுக்காக தான் அப்படின்னு. வேண்டாம்ப்பா, ஏன் மோடிக்கு மட்டும் அந்த இது சான்ஸ்? அவர் ஒரு மனுஷன் அத்தனை ஊருக்கும் போனோம். நீங்க 28 பார்ட்டி இருக்கீங்க, 28 பார்ட்டி தலைவர்களும் ஒவ்வொரு ஊரா போய் நீங்க தாராளமா பிரச்சாரம் பண்ணலாம். ஸ்டாலின் போய் வந்து வெஸ்ட் பெங்காலையும் பிரச்சாரம் பண்ணலாம், மகாராஷ்டிராலையும் பிரச்சாரம் பண்ணலாம். எல்லாருக்கும் சம வாய்ப்பு கொடுப்பதற்காகத்தான் இது பண்ணிருக்கு அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு போக வேண்டியதான். ஆனா ஒரு விஷயம் சொல்றேன், 2014ல 9 கட்டமா வாக்கு நடந்தது. அதுக்கப்புறம் 2019ல 7 கட்டம், இப்ப 7 கட்டம், புதுசா பண்ணல இது.
அவ்வளவுதான்.
அடுத்ததா வா, அடுத்ததா ஒரு கேள்வி கேட்கறாங்க, வாக்குச்சீட்டை என்ன அதிக நாள் ஆனா என்ன என்ன குறைஞ்சு போயிடும், மெதுவா எண்ணி கொடுங்களேன் அப்படின்றாங்க அவங்க.
இத இவர் என்னவோ எல்லா கட்சிகளுக்கும் இவர் பிரதிநிதி மாதிரி. அதை கேட்ட பிரகஸ்பதி திமுகவினுடைய ஒரு கவிஞர் ஆனா ஆகட்டுமேன்னு இவர் 45 நாள் ஆனதுக்கு கூட இன்னும் ஒரு 7 நாள் ஆனா ஆகட்டுமேன்னு அவரை கவிஞர்னு சொன்னவர் அன்பார்ச்சுனேட்லி சுஜாதா. அந்த சுஜாதா தான் இந்த வாக்குச்சீட்டு மேல நம்பிக்கை இல்லைங்கிறத சொல்றது வந்து எல்லாம் கிண்டல் அடிச்சிருக்காரு. அதனால அவருடைய ஆசிரியரை போய் கேட்டுக்கிட்டோம். அடுத்தது, வளர்ச்சியும் முன்னேற்றமும் ஒரு சில கோடீஸ்வரர்களுக்கு மட்டும்தான் இந்த 10 ஆண்டுகளில் வந்திருக்கிறது, பரவலான வளர்ச்சி மக்களிடையே இல்லைங்கிறார்.
1947க்கு அப்புறம் 60 ஆண்டு காங்கிரஸ் ஆட்சியில பாத்தீங்கன்னு சொன்னாக்கா நம்மளுக்கு தெரிஞ்ச எல்லாம் டாடா பிர்லா. என்னப்பா நீ பெரிய டாட்டாவா, நீ பெரிய பிர்லாவா தான் கேட்டிருந்தோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு கொஞ்சம் பேர் நம்ம அதிகமாகவே சொல்ல முடியும். ஒரு 100 பேர் ஃபோர்ப்ஸ் லிஸ்ட்ல இருக்காங்க அப்படின்லாம் வரும். ஸோ அதனால நிறைய பேர் நம்ம இப்போ சொல்ல முடியும். அதோடு இல்லாம இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் பார்த்தா 5வது கண்ட்ரியா நம்ம இருந்துட்டு இருக்கோம். அதோடு இல்லாம இப்போ இன்கம் டேக்ஸ் கட்டுறவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா 1.5% கூட இல்லாத இருந்தது வந்து இப்போ மோர் தேன் 3%, 4%, இப்போ மோர் தேன் 5% இப்போ இன்கம் டேக்ஸ் பே பண்றாங்க அப்படின்ற போது 3 மடங்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு.
ஒரு சின்ன திருத்தம், 6.1, 6.1
பர்சனல் இன்கம் டேக்ஸ் கட்டுறவங்க அவ்வளவு தூரத்துக்கு வளர்ந்துருக்காங்க, 4 மடங்கு வளர்ந்துருக்காங்க அப்படின்றது நாட்டினுடைய இண்டிவிஜுவல் பொருளாதார வளர்ச்சி தானே அது.
கட்டாயமா. அடுத்தது போலாம்.
5வது பெரிய எக்கானமி அப்படின்னு சொல்ற இந்தியா மனித வளர்ச்சி ஸ்கேல்ல ரொம்ப பின்தங்கி இருக்கிறது எதனால அப்படின்றாங்க.
ஆமாம், ஐந்தாவது பெரிய எக்கானமிங்கிறது வேர்ல்டு பேங்க் IMF report. அது வந்து ஃபேக்ட்ஸ் அண்ட் ஃபிகர்ஸ்ல இருக்கிறது, அது டிஸ்பியூட் பண்ணவே முடியாது. இந்த hunger index, human development index எல்லாம் ஒரு குத்து மதிப்பாக இந்த தேர்தல் கருத்து கணிப்பு மாதிரி நடத்துறது அதனுடைய பின்புறம். அதனால அதை வந்து நம்ம பெருசாக எடுத்துக்க வேண்டாம். கொரோனா காலத்திலையும் பட்டினிச்சாவு இல்லாமல் பார்த்து கொண்ட இந்த நாட்டில் பங்களாதேஷோட ஒப்பிடுங்கிறதெல்லாம் கேலி கூத்தானது. ஒரே ஒரு கேள்விதான், பிரதமர் யார் என்று காங்கிரஸ் சொன்னதே கிடையாது இதுவரையிலும். பிரதமர் தேர்தல் இது வந்து ஜனாதிபதி மாதிரி கிடையாது, தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் தான் வந்து, தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் தான் யார் பிரதமர்னு சொல்லுவாங்க அப்படின்றாங்க. இதுக்கு உங்களுடைய சுருக்கமான பதில் வேணும், காலத்தின் அருமை கருதி.
காங்கிரஸ் எப்பவுமே பிரதமர் யார் என்று சொல்ல வேண்டியதே இல்லை அப்படின்னு வச்சுட்டாங்க. ஏன் அப்படின்னு சொன்னா அங்க ஒரே ஒரு ஃபேமிலி தான் பிரதமர் இதுக்கு தகுதியானது, ஒரே ஒரு ஃபேமிலி தான், நேரு ஃபேமிலி தான்.
ஆமா,
நேரு போனா இந்திரா, இந்திரா போனாக்கா அதுக்கப்புறம் ராஜீவ், ராஜீவ் காந்தி போனதுக்கு அப்புறம் சோனியா காந்தி வர பார்த்தாங்க அப்படிங்கிறது தான் பார்க்கிறோம். இதுக்கு நடுவுல காங்கிரஸால் ஆதரிக்கப்பட்ட கட்சியில யாரையுமே இவங்க ஒரு நீண்ட நாள் இருக்க விட்டது கிடையாது. அதே மாதிரி PV Narasimha Rao அவர் காங்கிரஸ்ல பிரதமர் ஆகும்போதும் அவரையும் இவர்கள் மதித்தது கிடையாது. ஒட்டுமொத்தமா பாத்தீங்கன்னா காங்கிரஸ்ல அப்படி அது ஒரு கல்ச்சர், காங்கிரஸ் கல்ச்சர் என்னன்னா நேரு ஃபேமிலி தான் பிரதமர் ஆவதற்கான தகுதியுடையவர்கள் அப்படின்னு வச்சுட்டாங்க. அதனால அவங்க சொல்லவே மாட்டாங்க. It is taken for granted.
நன்றி, வணக்கம். இன்றைய உரையாடல் ரொம்ப மிகவும் மகிழ்ச்சிகரமாக அமைந்தது. வணக்கம், வாழ்க.
வணக்கம் sir, thank you, good night.
மீண்டும் மீண்டும் சந்திப்போம்.